நண்பர்களே, இந்தியாவுக்கும் New Zealand க்கும் இடையே பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து ஒரு நாள் போட்டி வந்து நடக்க போகுது. இந்த ஐந்து ஒரு நாள் போட்டியுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து உலகக்கோப்பைக்கு முன்பாக இந்திய அணி வந்து அவங்கள தயார்படுத்திக்கிறதுக்கு வந்து ஒரு பயிற்சி ஆட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த ஐந்து ஒரு நாள் போட்டியை பற்றியும் இந்திய அணியுடைய New Zealand அணியுடைய பலத்தை பற்றியும் New Zealand அணியுடைய முன்னாள் பயிற்சியாளரான மைக் ஹசன் வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. மைக் ஹசன் வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, India மற்றும் New Zealand ரெண்டு அணிகளுமே பார்த்தீங்கன்னா தரவரிசை பட்டியலில் வந்து டாப் ஆர்டரில் வரக்கூடிய அணிகள். அதே சமயம் வந்து உலகக்கோப்பை போட்டி வந்து கூடிய விரைவில் நடக்க போகுது அப்படிங்கிற காரணத்தினால India மற்றும் New Zealand ரெண்டு அணிகளுக்குமே வந்து இந்த தொடர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை விட சிறப்பான தொடர் வந்து கண்டிப்பாக வேறு எதுவுமே இருக்க முடியாது அப்படின்னு மைக் ஹசன் வந்து தெரிவிச்சிருக்காரு. New Zealand அணியில் வந்து இருக்கக்கூடிய வீரர்களில் யார் வந்து பலம் அந்த அணிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஸ் டெய்லர் வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக வந்து இருப்பார். ஏன்னா வந்து சமீபத்தில் கடந்த ஒரு பதினைந்து போட்டிகளில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சராசரி வந்து தொண்ணூறு அப்படிங்கிற ஒரு விகிதத்தில் வந்து அவர் வந்து வச்சிருக்காரு. கண்டிப்பாக மிடில் ஆர்டரில் New Zealand அணிக்கு வந்து அவர் வந்து கை கொடுப்பாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்திய அணி அப்படின்னு வரும்பொழுது தோனியை பார்த்து பல நாடுகள் வந்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அபாரமாக விளையாடக்கூடிய திறமை வாய்ந்தவர் தான் வந்து மகேந்திர சிங் தோனி. அவரும் பார்த்தீங்க அப்படின்னா New Zealand அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருப்பார் அப்படின்னு மைக் ஹசன் வந்து தெரிவிச்சிருக்காரு. இவங்களையும் தவிர்த்து ரெண்டு முக்கியமான வீரர்கள் வந்து மைக் ஹசன் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்திய அணியில் வந்து ஸ்பின் பவுலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சஹால் மற்றும் குல்தீப் யாதவ் இவங்க ரெண்டு பேரையும் வந்து குறிப்பிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரையும் வந்து New Zealand வீரர்கள் குறிப்பாக மிடில் ஆர்டரில் எந்த அளவுக்கு வந்து சமாளிக்கிறாங்களோ அதை பொறுத்து தான் New Zealand அணியுடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சஹால், குல்தீப் யாதவ் மற்றும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் வந்து சமாளிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தொடரை வந்து New Zealand அணி வந்து கைப்பற்றி விடுவாங்க. ஒருவேளை அவங்கள வந்து சமாளிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக தொடரை வந்து இழந்துருவாங்க. அந்த வகையில் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டு பேராக வந்து சஹால் மற்றும் குல்தீப் யாதவ் இவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்க அப்படின்னு மைக் ஹசன் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. மைக் ஹசன் சொன்ன இந்த கருத்து வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.